YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் ஒரு அதிசயம்தான் நண்பர்களே. யார் வீட்டுக்கும் போகாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பிடிச்ச மாதிரி இடம் இருந்த மாதிரி, அதோட சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க போவாங்க. அந்த உறவுகள் ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த குருவிகள், அழகான கணவன் மனைவிகள். எங்கள் வீட்டு வாசப்படிக்கு பக்கத்திலேயே அழகான ஒரு வீடு கட்டுது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்களும் பார்த்து ரசிங்க. நானும் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் எப்போதுமே நமக்கு வந்து இந்த பூமியில் வரப்பிரசாதம் மாதிரி தான். அதை நம்ம தான் பாதுகாக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கணவன் மனைவியும் சேர்ந்து அழகான வீடை கட்ட போகிறாங்க. அதோட வாய் அழகால் வந்து அது வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன். என்ன தான் இருந்தாலும் மனுஷங்களை விட இவங்களுக்கெல்லாம் பாசம் அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். குருவிகள்னு சொல்லிட முடியாது, அவங்களும் ஒரு உயிர் தானே. இப்போ இந்த ரெண்டு குருவியும் சேர்ந்து ஒரு அழகான பெரிய வீட்டை கட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பு வந்து நானும் என்னோடய கணவரும் சேர்ந்து அந்த கூட்டுக்காக கிரிப்புக்காக வச்சுருக்கோம், அது கீழே விழுந்துருமோன்ட்டு. இந்த வீடியோ ஒரே நாளில் எடுத்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் அது கூடு கட்டும்போது, அப்புறம் கூடு கட்டி முடித்த பிறகு, அப்புறம் முட்டையிட்ட பிறகு எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அழகான கூடு கட்டி அதில் 3 முட்டையிட்டு அந்த தாய்க்குருவி வந்து அடை காத்துக்கிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா அதை உங்களுக்கும் காமிக்கலாம்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் கணவன் மனைவி வந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் குருவி இல்லாமே தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். கூடு கட்டும்போது, முட்டையிடும்போது அதெல்லாம் அப்போ வந்து அது இருக்கும்போது நான் எடுக்க முடியாது, எடுத்தேன்னா ஓடி போயிடும். அதனால் இல்லாதப்போ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை அடை காத்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அதுவும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசப்படிக்கு முன்னாடி கூடு கட்டிட்டு அடை காத்திருக்கு. இது எங்கள் வீட்டு வாசல்படி. வாசப்படிக்கு முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் அந்த கூடு கட்டியிருக்கும் பாருங்களேன். இப்போ குருவி உட்காந்து தான் இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது புதுசாக இருக்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இரண்டு குருவிகள் மற்றும் அதன் பிள்ளைகளுடன் சந்தோஷமாக குடும்பமாக நம்மை போல வாழ வாழ்த்துவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரி குட்டி யூடியூபர்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.